Talk with Ravi. Talk with Ravi.
நல்லது உறவுகளே, நாங்கள் இப்பொழுது ஒரு சிறப்பு சந்திப்பு நிகழ்ச்சிக்கு செல்ல போகிறோம். அந்த ஊரின் பெயரை சொன்னால் இலங்கைக்கு ஒரு பெருமை இருக்கிறது. வடமாகாணத்தில் சப்த தீவுகள் என்ற ஒரு பெருமைக்குரிய இடம். அந்த சப்த தீவுகளிலும் ஒரு உன்னதமான சிறந்த நெடுந்தூரத்தில் இருப்பதால் நெடுந்தீவு என்று பெயர் பெற்ற ஒரு தீவின் மக்கள் மாவலி வசந்தம் என்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை வருடந்தோறும் செய்வார்கள். இந்த நெடுந்தீவுக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்கின்றன. பால் தீவு, பசுந்தீவு, அது மட்டுமல்ல அபிஷேகத்தீவு என்றெல்லாம் சொல்வார்கள். அத்தனை பக்திமயமான ஒரு ஊர். பக்தி மட்டுமல்ல, பழமையை கட்டி காக்கின்ற ஒரு பெருமைக்குரிய ஊராகவும் அது திகழ்கிறது. என்றால் கல்லால் செய்யப்பட்ட கல்வேலி என்ற ஒரு சொற்பதத்திற்கு பொருத்தமான இடத்தை நீங்கள் அங்கு சென்று பார்க்கலாம். நான் அதை பற்றியெல்லாம் விரிவாக பேச போகிறோம். எங்களுடன் இன்றைய சிறப்பு சந்திப்பு நிகழ்ச்சியிலே இந்த சங்கத்தினுடைய தலைவர் ராஜராஜன், என்னுடைய நீண்டகால நண்பர், இங்கே கலையத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். இனிய மாலை வணக்கம் ராஜன் உங்களுக்கு.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் கொஞ்சம் பிளத்து கேட்கலாமா? அந்த அமைதியாக கேட்க உள்ள அவசியம் இல்லை, வடிவா கொஞ்சம் பிளத்து கதையுங்கோ. அடுத்து செய்கையாளர் செயலாளர், செய்கைக்குரியாளர் செயலாளர் ஜெயா குமாரசாமி அவர்கள்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஜெயாலே ஜெய் இருக்குது, வெற்றி இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் ஒன்று ராஜராஜ சோழன், பக்கத்தில் வெற்றி பெறன் சொல்லி வேலை இல்லை. சரி, இப்பொழுது நாங்கள் உரையாடலுக்கு வருவோம். இந்த இந்த சப்த தீவுகளிலே நெடுந்தீவு எதையொட்டி சிறப்பு பெற்றிருக்கிறது?
முதலில் அண்ணா, உங்களுக்கும் யுகம் வானொலிக்கும் நமது நெடுந்தீவு மக்கள் ஒன்றியம் சார்பாகவும் நெடுந்தீவு மக்கள் சார்பாகவும் வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறுகிய காலத்திலே எம்மை அழைத்து இவ்வாறான ஒரு நேரலையை எமக்காகவும் எமது விழாவுக்காகவும் நீங்கள் ஏற்படுத்தியதற்கு எமது நன்றிகள்.
உண்மையில் படித்தோம் படித்தோம் தான் எவ்வளோ பேர் இன்டர்வியூ இப்படி ஒரு தடவை ஆரம்பத்தில் சொல்லல. நல்ல thanks Jaya.
நன்றி அண்ணா, சொல்லிவிட்டா நன்றி.
நல்லது. அடுத்து நாங்கள் பார்த்தால் பல அதிசயிக்கத்தக்க விஷயங்கள் அங்கே இருக்கிறது. பசந்தீவு என்று சொன்னதுக்கு ஒரு முக்கியம் என்ன காரணத்தினால் பசந்தீவு என்று பேர் வந்தது?
உண்மையிலேயே அந்த பசுந்தீவு என்று வந்தது அங்கே உள்ள மூலிகைகள். நெடுந்தீவில் உள்ள மூலிகைகள் இலங்கையில் வேறு எந்த இடங்களிலுமே கிடைக்காத சிறந்த மூலிகைகள். ஆய்வின்படி 150க்கு மேற்பட்ட மூலிகைகள் அங்கே இருப்பதாக கூறுகின்றார்கள். அந்த மூலிகைகளை உண்டு தருகின்ற பால் அந்த ஒரு விசேடமான பாலாக, எங்குமே கிடைக்காத ஒரு தனி தூய பசும்பாலாக அந்த பால் கிடைக்கின்றது. ஆரம்ப காலங்களில் கூறுவார்கள், ராமேஸ்வர கோயிலுக்கு முதல் பூசைக்காக நெடுந்தீவிலிருந்து பால் கொண்டு போவார்கள் என்று. அதற்காகத்தான் அந்த அபிஷேகத்தீவு, அந்த அபிஷேகத்துக்காக இங்கிருந்து பால் எடுத்து கொண்டு சென்றவன் யார் அபிஷேகத்தீவு என்று பெயர் வந்தது.
அருமை அருமை, சிறப்பு. இன்னும் ஒரு நான் சொன்னதை போல அந்த பழமை இன்னும் கட்டி காக்கிற அந்த கல், அந்த வேலி எப்படி சொல்வார்கள்?
வேலி, கல்வேலி,
கல்வேலி, கல்வேலி,
பாகியோர்.
பகிர் ரெண்டு சொல்.
பகிர், பகிர், அதான் சரியான வசனம், பகிர் அல்லது கல்வேலி.
உண்மைதான், சரியான வசனம் சொற்பதம்.
என்ன இன்றைக்கும் நெடுந்தீவுக்கு போனால் நாங்கள் இந்த கல்வேலிகளை அங்காங்கே பார்க்கலாம். இன்றைக்கும் அந்த பழமை கட்டி காக்கப்படுகிறது. மற்றது அந்த ஊருக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. அடம்பன் கொடியும் திரண்டால் முடுக்கென்பார்கள். அத்தனை மக்களும் ஒற்றுமையாக ஒரு உயர்ந்த உள்ளத்தோடு அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற பண்போடு அங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது சரி. இப்பொழுது நாங்கள் உங்களுடைய மாவிலி வசந்தத்தை பற்றி சொல்லுவோம். இது எத்தனை ஆண்டுகளாக இந்த விழாவை நீங்கள் நடத்தி வர தலைவர் நீங்கள் சொல்லுங்கள்.
இது வந்து எங்களோட ஒன்றியத்தை பற்றி மாவலி வசந்தம் சொல்லும்போது எங்களோட ஒன்றியத்தின் தோற்றப்பாட்டு பற்றும் கட்டாயம் கூறிக்கொண்ட வேண்டும். 1993ஆம் ஆண்டு 32 வருடங்களுக்கு முன்,
32 வருடங்களுக்கு முன்.
அதாவது இங்கு தோன்றிய ஊர் சங்கங்களில் முதன்மையான சங்கம் எங்களது நெடுந்தீவு ஒன்றியம் என்றது சொல்வதை பெருமைப்படுகின்றோம். 93ஆம் ஆண்டு ஒரு சிலர் அங்கிருந்து இடம்பெயர்ந்து வந்து இடம்பெயர்ந்த காலகட்டத்தில் இங்கு வந்து ஒரு சிலர் தங்கள் ஒரு வீட்டிலே ஒன்று கூடி தாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு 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 சின்ன குழுவாக இணைந்து உருவாக்கிய சங்கம் தான் இது. அது பிறகு பின்பு காலப்போக்கில் பெரும்பான்மையான ஆட்கள் இங்கு வந்து ஆண்டுதோறும் ஆட்களை உள்வாங்கி இன்று கிட்டத்தட்ட 300 தொடக்கம் 400 குடும்பங்களை உள்ளடக்கிய ஒரு பெரும் சங்கமாக இன்று வளர்ந்திருக்கிறது.
ஓம் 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 ரேமன் ஷோ. நான் இங்கே வேலையில் இருக்கிறேன்.
அந்த சங்கம் ஆரம்பத்திலிருந்து சிறு சிறு விழாக்கள் செய்து வந்து மாவலி வசந்தம் என்ற ஒரு பெரிய ஒரு விழாவை 2000ஆம் ஆண்டு முதல் தடவையாக செய்தது. அந்த விழாவில் அதன் பின்பு 12 விழாக்கள் தொடர்ந்து செய்து இந்த 25வது வருடம் 2005ஆம் ஆண்டிலிருந்து 2025 25வது வருடம் வந்து 12வது விழாவாக திருவிழாவாக இந்த முறை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். மாவலி வசந்தம் 2025. இந்த விழா நடைபெற இருக்கிறது அக்டோபர் மாதம் 11ஆம் திகதி சனிக்கிழமை, வார சனிக்கு அடுத்த சனிக்கிழமை நடைபெற எடுக்கிற இடம் வந்து People's Theatre the Performing Arts, 22 Esna Park Drive, Markham, Ontario. அது இன்டர்செக்ஷன் வந்து Woodbine Avenue and Esna Park. இது ஒரு பெரிய ஒரு உள்ளரங்கம். இது வந்து 600 தொடக்கம் 700 இருக்கைகளை கொண்ட பெரிய ஒரு மேடையை கொண்ட ஒரு உள்ளரங்கம். நிறைய ஆட்கள் வந்து பெரிய பெரிய விழாக்கள் நடைபெற்ற இடம். டிஜிட்டல் ஸ்க்ரீன் அப்படி பெரிய நவீன தொழில்நுட்ப வசதிகளை உள்ளடக்கிய ஒரு மண்டபம். அந்த மண்டபத்திலே எங்களுடைய விழாவை நாங்கள் கொண்டாட இருப்பதை பெருமைப்படுகின்றோம்.
நல்லது, உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இதே வழியில் இந்த நெடுந்தீவை பற்றி நிறைய பெருமைகளை பேசலாம். ஒன்று, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று கனவு கண்டவன் முண்டாசு கவி பாரதி. அதை நனவாக்கிய வகையிலே உங்களுக்கு தெரியும், தமிழாராய்ச்சி மகாநாடு 4 இடங்களிலே நடந்தது, மதுரையிலே நடந்தது, பல்வேறு இடங்களிலே நடந்தது. ஆனால் இலங்கையில் குறிப்பாக சிறப்பாக யாழ்ப்பாணத்தில் நடைபெறுவதற்கு காலாக காரணமாக முதுகெலும்பாக திகழ்ந்தவர் தனிநாயகம் அடிகள். அவர் உங்களுடைய மண்ணின் மைந்தர். ஆமாம் இல்லை, அது எங்களுக்கு எல்லாமே ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். எஸ், நிச்சயமா
நிச்சயமாக தமிழை மறக்கலாம், தனிநாயகத்தை மறக்க முடியாது என்பதை போல தமிழுக்கு பெருந்தொண்டாற்றியவர்.
மறக்க முடியாது.
அவருடைய வழிவந்தவர் தான் இங்கே பேராசிரியர் சந்திரசேகரம் இருக்கிறார், பலர் இருக்கிறார்கள் அவருடைய வழிவந்தவர்கள். இன்னும் ஒரு பெருமையும் இருக்கிறது, முதல் இலங்கையிலேயே முதல் பெண் சேர்மன் ஆக உங்கள் மண்ணிலே தான் ஒரு பெண்மணி இருந்திருக்கிறார், பெருமைக்குரியவராக திகழ்ந்திருக்கின்றார்.
உண்மைதான்.
கட்டாயம்.
மற்றது அத்தனை பெரும்பாலும் அத்தனை பேரும் கல்விமான்களாக இருந்திருக்கிறார்கள். பேர் சொல்லக்கூடிய கவிஞர்களாக, கல்விமான்களாக இப்படி பலர் இருந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு எல்லா வகையிலும் ஒரு பெருமைக்குரிய இடமாக அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்களை பற்றி சொல்லுங்கள்.
இரண்டு மதங்களும் மிகவும் ஒற்றுமையாகவும் ஒன்றுக்கொன்று இணைந்து செயல்படும் அளவிலே அனுசரித்து வகையிலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
அனுசரித்து கொண்டு செல்கின்றது.
கிட்டத்தட்ட நெடுந்தீவிலே 9 கிறிஸ்தவ தேவாலயங்களும் 29க்கு மேற்பட்ட சைவ ஆலயங்களும் அங்கே காணப்படுகின்றன. பெரும்பாலான ஆலயங்கள் சைவ ஆலயங்கள் ஆரம்பத்திலே தனிநபர்களின் உருவாக்கத்தினால் உருவாகி பிறகு அவை பொது கோயில்களாக மாற்றமடைந்து கொடியேற்றங்கள் மூலம் சிறப்பு திருவிழா, கொடியேற்ற திருவிழா, சிலவை அலங்கார திருவிழாவாக நடைபெறுகின்றது. சிறு வயதிலிருந்தே எம்மை பொறுத்தளவிலே சைவ ஆலயங்களில் எவ்வாறு திருவிழாக்கள் நடக்கின்றதோ அதே போன்று அன்று தொடக்கம் இன்று வரை கிறிஸ்தவ கோயில்களுக்கும் சைவர்களும் போவார்கள். கிறிஸ்துமஸ் கரோல் என்று சொல்லி எல்லா இடமும் வீடு வீடாக வருவார்கள். அதில் எல்லாம் எல்லோருமே எந்தவித பாகுபாடு வேறுபாடுமின்றி ஒற்றுமையாக வாழும் ஒரு சிறந்த ஒரு தீவு நெடுந்தீவு.
அருமை. இந்த மாவெளி அதனுடைய நோக்கம், அதனுடைய பொருள் என்ன?
மாவலி என்பது வந்து அங்கே அந்த இறங்குதுறை, அதாவது கப்பல் போய் நிற்கிற இடத்தை நாங்கள் அதை சொல்வது வந்து மாவிலித்துறை, அதாவது மாவிலி துறைமுகம், அதாவது வந்து இறங்குறது போட் வந்து நிப்பாட்டுற இடம் வந்து மாவிலித்துறை. அதை வைத்து மாவிலி என்றது அந்த அதனுடைய அந்த அந்த பேரை வச்சு நாங்கள் இங்கே ஒரு விழாவை அதன் பேராகவே மாவிலி வசந்தம் என்று கொண்டாடி வருகின்றோம்.
ஆமாம். இப்பொழுது மீண்டும் நாங்கள் விழாவுக்கு செல்லலாம். இந்த மாவெளி வசந்தம் இது எத்தனையாவது ஆண்டாக நடைபெறுகிறது?
நான் முன்பு குறிப்பிட்டது போல 2000ஆம் ஆண்டு முதல் தடவையாக இந்த மாவலி வசந்தம் விழா முதல் தடவை தொடங்கு ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வசதி இல்லாத போதிலும் இது 12வது விழாவாக அது 12வது விழா 25 வருடம் மாவிலி வசந்தம் விழா தொடங்கி 25வது வருடமாக இந்த விழாவை நாங்கள் இம்முறை சிறப்பாக கொண்டாட எண்ணியுள்ளோம்.
ம் ம் இந்த நீங்கள் 12வது விழாவை செய்கிறீர்கள். சிறப்பு. இந்த விழாவிலே என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றன?
இந்த விழாவில் வந்து நாங்கள் எல்லா சாதாரண விழாக்களைப் போல் அல்லாமல் எமது தமிழ் கலை பண்பாடுகளை பிரதிபலிக்கும் வகையில் நாங்கள் வந்து எங்களுடைய பறை இசை, மெயின் பறை இசை, நாதஸ்வரம், சிலம்பாட்டம், நடனம், நாட்டிய நாடகங்கள், நாடகங்கள், இன்னிசை இந்த எல்லா வகையான கலை பண்பாடுகளையும் உள்ளடக்கிய மாதிரி இந்த விழாவை நாங்கள் திட்டமிட்டுள்ளோம்.
இந்த விழாவுக்கு யார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள்?
உண்மையிலேயே நாங்கள் அதில் பெருமைப்பட வேண்டும். யாழ் மாவட்டத்தின் அரசு அதிபராகவும் எமது நெடுந்தீவு மண்ணின் மைந்தனாகவும் இருக்கின்ற திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கின்றார்.
மைந்தராகவும்
அவரோடு சேர்ந்து மிகவும் சமூக சேவையாளர், செயற்பாட்டாளர், முக்கியமாக போருக்கு பின் இளைஞர்களுக்கான வாழ்வு என்று ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டு அதற்கான இளைஞருக்கான மறுவாழ்வுக்கான ஒரு உந்துதலை வழங்கி கொண்டிருக்கின்ற திரு செல்வின் இளைஞர் அவர்களும் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த வருகையை எமது மக்கள் அனைவருமே மிகவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
எல்லாவற்றையும் பேசினார்கள், இதையும் சொல்லித்தான் ஆகணும். வாழ்க்கையில் தமிழர்கள் குறிப்பாக சிறப்பாக நெடுந்தீவு மக்கள் மறக்க உண்ணாத ஒரு துயரம் குமுதினி படகு விபத்து. இன்றும் அந்த மக்கள் அந்த வலியை சுமந்து கொண்டு தான் வாழ்கிறார்கள்.
உண்மைதான், உண்மைதான்,
அது யாராலும் மறக்க முடியாது. அதே போன்று இன்னும் ஒரு வேதனைக்குரிய விடயத்தை இந்த வரலாற்றை கடந்து வருகின்ற போது தெரிகிறது. எங்களுடைய இசைப்பிரியாவுடைய மறைவும் மண்ணை சேர்ந்தவர்.
உண்மைதான்.
ஆகவே எல்லாம் ஒரு நாடென்று எல்லாம் கலந்திருக்கிற நன்மை, தீமை, சந்தோஷம், துக்கம் இவற்றையெல்லாம் கடந்து ஒற்றுமையோடு இந்த மண்ணின் மக்கள் தங்களுடைய ஒற்றுமையின் ஊடாக இதை வெளிப்படுத்தி வருகிறார்கள் புலம்பெயர் தேசத்திலே. இதற்கு தலைமை எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் தலைமை தாங்குகிறீர்கள்?
நான் கடந்த வருடத்திலேருந்து ஒரு வருஷமாக இந்த ஒன்றியத்துக்கு
ஒவ்வொரு வருடமும் இந்த தேர்தல் நடக்குமா?
2 வருடம், அதிகூடியது 2 வருடங்கள். 21வது நிர்வாக சபையில் இப்போது இருக்கின்றோம். 32 ஆண்டுகள் நமது ஒன்றிய 32 ஆண்டுகள் 32வது ஆண்டில் காலடி பற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. இது 21வது நிர்வாக சபை. அநேகமாக 1 அல்லது 2 வருடங்கள் எமது அங்கத்தவர் காலம், ஒரு நிர்வாகத்தினுடைய காலம்.
நிர்வாக சபையின் காலம். நீங்கள்
இன்னொரு சொல்லுங்க.
இந்த குமுதினி இதை பற்றி குறிப்பிட்டிருந்தீங்கள். அந்த சம்பவத்தை நினைவு கூறுவோம். நாங்கள் கனடாவில் வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த வருஷம் வந்து 40வது வருடம் இந்த வருஷம் நடந்து 85ஆம் ஆண்டு நடந்தது.
குமுதினி படம்
25 40 வருடம். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அந்த நினைவு தினத்தை ஐயப்பன் ஆலயத்தில் ஒன்றியம் சேர்ந்த வேண்டிய குடும்ப எல்லாரும் அவையில் எல்லாரும் சேர்ந்து அதை நாங்கள் நினைவு ஏந்தலை செய்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த இடத்திலே ஒரு என்னுடைய அனுபவத்தை சொல்லியே ஆக வேண்டும். நான் நினைக்கல, நீங்கள் இப்போ பிறந்திருப்பீங்களோ எனக்கு தெரியாது. குமுதினி படகு நடந்து அங்கே கொல்லப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்த பொழுது நான் ஈழ நாட்டினுடைய நிருபராக அந்த காட்சிகளை எழுதியிருக்கிறேன். இன்னும் என்னுடைய மனதிலே அங்கே அந்த சவச்சாலையில் கொண்டு வந்து உடல்கள் அடக்கப்பட்டது. 105 பேர், எத்தனை பேர் இறந்திருக்கிறார்?
36 மக்கள். உண்மைதான். நன்றி அண்ணா.
எவ்வளவு?
36 பேர். 36 சரியா சரியா
36 பேர் அதில் இருந்தார். இதை வைத்து நான் தொழில்நுட்ப கல்லூரி, கொக்கில் தொழில்நுட்ப கல்லூரியில் அலைகடல் என்ற ஒரு இதில் சிறுகதை எழுதி நான் முதலாவது பரிசை பெற்றிருக்கிறேன். இந்த கதையை அடிப்படை இந்த விபத்தை, இந்த சம்பவத்தை வைத்து என்றால் அவ்வளவு மக்களால் மறக்க முடியாத ஒரு சோகத்தை சுமந்த தினம்.
மறக்க முடியாது. அந்த
உண்மைதான்.
குழந்தை ஒரு பச்சை பாலகன் கூட கொலை செய்யப்பட்டிருந்தார்.
ஒரு சின்ன குழந்தையும் குத்தி குத்தி கொள்ள.
இவ்வளவு ஒரு சோகமான ஒரு நிகழ்வை கதைக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் ஒன்றை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீங்க. நீங்கள் பிறந்திருப்பீங்களோ தெரியாண்டு. நாங்கள் அவ்வளத்துக்கு குழந்தை பிள்ளைகள் இல்லை. உண்மையிலேயே நானும் அந்த இடத்திலே 12 வயது அந்த குமுதினி படுகொலை நடந்தது. அந்த நானும் அந்த வைத்தியசாலையிலே போய் நின்றேன். அந்த நிகழ்வுகளும் அந்த பிணங்களின் மனம் கூட இன்னும் என் நாசிகளிலே அந்த இருக்கின்றது. இன்று நினைத்தாலும் எனக்கு கண்ணீர் வடிகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் எமது குமுதினி மண்ணின் குமுதினியின் அந்த சாவக்கேடு நடந்திருக்கின்றது. இன்றும் மிகவும் ஒரு துயரமான ஒரு நிகழ்வாக, எமது மனங்களை விட்டு அகலாத ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் 40வது நினைவு ஆண்டை பெரிதளவிலே கொண்டாட இருந்தோம். மாவிலி வசந்தம் என்ற விழா கொண்டாட இருந்ததனால் அந்த விழாவை, அந்த நிகழ்வுக்கான நினைவேந்தலை நாங்கள் பெரிதாக செய்யவில்லை. இருப்பினும் ஒவ்வொரு வருடமும் அது ஒன்றியம் அதை மறவாது ஐயப்பன் ஆலயத்திலே நடத்தி கொண்டு வருகின்றோம்.
நீங்கள் சொன்ன போல மீண்டும் ஒரு நினைவூட்டலாம். நான் அப்புறம் சிறு பையன் அங்கே வச்சு எழுதி கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து சில பேரை உள்ளுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். அவ்வளோ பதட்டம், மக்கள் கொந்தளிச்சு போய் நிற்கிறார்கள்.
பதட்டம் பதட்டம். ஆமாம்,
ஆமாம்,
அந்த இடத்துல போயிட்டு பேர்களை எடுத்து பார்த்து அந்த இறந்த உடல்களை நான் பார்த்தது. இன்னமும் நீங்கள் சொன்னது போல் அந்த ரத்தம் இன்னமும் மனத்து கொண்டிருக்கிறது. அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைய என்று பிரார்த்தித்துக் கொண்டு இப்பொழுது நாங்கள் மீண்டும் இந்த நிகழ்வின் ஊடாக நீங்கள் என்ன பணிகளை செய்யலாம் உங்களுடைய மக்களுக்கு அல்லது அந்த சங்கத்தின் ஊடாக என்ன செய்யலாம் என்ற ஒரு திட்டமிட்டு இருக்கிறீர்கள்.
உண்மைதான் அண்ணா. நன்றி நீங்கள் கேட்டதற்காக. நெடுந்தீவு மக்கள் ஒன்றியம் 32 ஆண்டு காலமாக மிகவும் சிறப்பான சேவைகளை நெடுந்தீவு மண்ணிலே வாழுகின்ற மக்களுக்கும், நெடுந்தீவு மண்ணின் மக்கள் புலம்பெயர்ந்து வேறு பிரதேசங்களில் இருக்கின்ற, இலங்கையின் வேறு பிரதேசங்களில் இருக்கிற மக்களுக்கும், அதேவேளை அனைத்து மக்களுக்கும், தனியாக நெடுந்தீவு மக்களுக்கல்லாமல் வேறு இடங்களுக்குமான பல சேவைகளை வழங்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலத்திலிருந்தே முக்கியமாக நெடுந்தீவு மக்கள் ஒன்றியம் நெடுந்தீவிலே வாழுகின்ற மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக பெரிதும் உதவிகளை புரிந்து வருகின்றது. அதே போன்று நன்னீர் கிணறுகளுக்கான சேவைகள், மருத்துவ சேவைகள், கோவிட் காலத்திலே, கொரோனா தொற்று காலத்திலே மருத்துவ சேவைகள் என்று பல வகையான சேவைகளை வழங்கி வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த வருடம் நாம் எமது மாவிலி வசந்தம் மூலம் மீண்டும் அதே போன்று கல்வி வளர்ச்சிக்காகவும் கல்வி சாரா பிற வளர்ச்சிக்காகவும் பிள்ளைகளின் விளையாட்டுத்துறை, நீச்சல், அப்படியான பிற தேவைகளுக்கான ஒரு உந்துதலையும் ஒரு நிதியுதவியையும் வழங்குவதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கின்றது. கடந்த மாதம் எமது சேர்மனாக அங்கே பிரதேச சபை தவிசாளராக இருக்கின்ற திரு சத்தியவிரதன் அவர்கள் இங்கே வரை வந்திருந்தார். அவருடைய ஆலோசனையின்படி அவர் கேட்டிருந்தார், அங்கே ஒரு சிறு நூலகம் மாதிரி அமைத்து அதனோடு விளையாட்டரங்கு, பல வகையான கல்வி சாரா பிற நிகழ்வுகளை அமைப்பதற்கான ஒரு தேவையை, பெரிய அளவு தேவையை அவர் கேட்டிருந்தார். அப்போ அதற்கான ஒரு பெரும் ஒரு தொகை பணத்தை நாங்கள் அங்கே செலுத்தி அந்த மாணவர்களை, அங்கே வாழ்கின்ற மாணவர்களை பல வழிகளிலும் அவர்களின் எண்ணங்கள் சிதறாமல் இருப்பதற்காக, இன்றைய காலமன்னா எங்களுக்கு மாணவ பருவம் வந்து செல்போன்ல இருந்து சகல விதமான துறைகள் மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. பிற விதமான தேவையற்ற ஒரு சிந்தனைக்குள் மாணவர்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள். அதை தவிர்ப்பதற்காக பல வழிகளிலே நாங்கள் விளையாட்டுத்துறையை ஊக்குவித்து அவர்களுக்கான அந்த வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக ஒரு அவர் பணிபுரிகின்ற அந்த ஒரு லைப்ரரி, ஒரு கம்யூனிட்டி சென்டர் மாதிரி ஒன்று அப்படி ஒன்று அமைய வேண்டும் என்று அவர் கேட்டதற்கு நாங்கள் அதற்கான ஒரு பெரிய ஒரு பலத்தை நாங்கள் வழங்குவதற்கு முயற்சிக்கின்றோம்.
தொகை
இப்போது அனைத்து பாடசாலை அதிபர்களுடனும் நாங்கள் தொடர்பை மேற்கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே எமது அதிபர்களிடம் கதைக்கும் போது அவர்கள் கூறிய கருத்து என்னவென்றால், சில கல்வி சாரா பிற தேவைகளுக்காக மாணவர்களை யாழ் மாவட்டத்திற்கோ அல்லது வெளி மாவட்டங்களுக்கோ கூட்டிச் செல்லும் போது அங்கே உள்ள பெற்றோர்களால் ஒரு மேலதிகமான ஒரு பணத்தை அந்த பிள்ளைகளுக்காக செலவழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
அனுப்பி வைக்க வேண்டியிருக்கிறது.
வறுமைப்பட்ட மக்களாக அல்லது ஒவ்வொரு நாளும் தினக்கூலி மக்களாக இருக்கின்ற மக்களால் எக்ஸ்ட்ரா தேவைகளை, மேலதிக தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது இருக்கின்றது. அவ்வாறு இருக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு பாடசாலைக்குமான ஒரு சிறு ஒரு நிதியுதவியை வழங்கி அந்த வகையாக இருக்கின்ற மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு தொகையை அவர்களுக்கு அன்பளிப்பு செய்து அவர்களை பிற தேவைகளுக்காக ஊக்கப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றோம்.
அருமை அருமை, சிறப்பான விடயத்தை சொல்லியிருக்கிறேன்.
நன்றி.
இந்த இடத்திலே கேட்கணும் போல எனக்கு ஒரு ஆர்வம் வருகிறது. திரு யோகேந்திராவை உங்களுக்கு தெரியுமா?
ஜோகேந்திரா
சவுதி அரேபியாவில் நீண்ட காலம் ஒரு பொறியியலாளராக இருந்தவர். அவர் ஏன் இந்த இடத்திலேயும் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், அவர் பிறந்தது நெடுந்தீவாக இருந்தாலும் கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் வாழ்ந்திருக்கின்றார். சவுதி அரேபியாவுக்கு சென்ற நெடுந்தீவு மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தின் பல பகுதியிலிருந்தும் இளைஞர்களை சவுதிக்கு கொண்டே வேலைக்கு சேர்த்த பெருமைக்குரியவர். பெரிய அளவில் பணம் சேர்க்காமல், யாரிடமும் பணம் வாங்காமல், இது ஒரு பெரிய ஒரு மனப்பான்மையோடு பலரை செய்தவர் உங்கள் மண்ணை சார்ந்தவர். அப்போ எப்படி பெருமைக்குரிய பலர் அந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஐயம்பிள்ளை சண்முகநாதன் என்னுடைய சக மாணவன், கல்லூரி மாணவன், அதாவது பிஏக்கு அப்புறம் அஞ்சாம் அப்படி நினைக்கிறேன், அவர் இப்பொழுது உங்களுடைய
உண்மைதான், உண்மைதான்.
ஆமாம், இருக்கிறார்.
சங்கத்தில் இருக்கிறார்.
ஆமாம்.
இப்படி ஒவ்வொரு மக்களுக்குள்ளும் மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த இயல்பாகவே உங்களுக்கு அந்த மண்ணின் மகிமையோ தெரியாது, எல்லாருக்கும் அது இருக்கிறது. மற்ற வயதை பற்றி சொல்ல நீங்கள் இந்த பிறந்தவங்க, நான் தலைவரை பார்த்து இன்னும் சின்ன படி சொல்கிறேன், நீங்கள் சாரி தலைவர், நீங்கள் சின்ன பிள்ளை இல்லை, என்ன இவர் சின்ன இந்த சின்ன பிள்ளை தலைவராகிறார்கள், அதான் இந்த ஆச்சரியம்.
அவர் சின்ன பிள்ளை தான், நான் தான்.
என்ன கட்டிக்கா வேலை செய்கிறது ஆள்
உண்மைதான். அவர் மார்க்கண்டேயர் மாதிரி என்று இளம குன்றா மார்க்கண்டேயர் தான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
இருக்கிறார், நல்ல பணியாற்ற என்பதை நான் பல இடங்களை பார்த்துக்கிறேன்.
ஒரே ஒரே
இன்றைக்கு நேற்றில் பல்வேறு பணிகளிலே அவர் முன்னின்று உழைப்பதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன்.
உண்மைதான்,
நன்றி அண்ணா, நன்றி ஐயா.
உண்மைதான். நெடுந்தீவு மக்கள் ஒன்றியம் சாதாரணமாக தலைவரை தேர்ந்தெடுப்பதில்லை. பல ஆளுமைகள், பல தரப்பட்ட ஆளுமை உடையவர்களை தான் உண்மையிலேயே தலைவர்களாக கொண்டு வர. அந்த வகையில் நாம் பெருமைப்படுகின்றோம் ராஜராஜன் அவர்கள் இந்த முறை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட.
நன்றி நன்றி. சில விஷயம் நீங்கள் சொன்னது அந்த சவுதி யோகேந்திரா அவர்களை பற்றி அறிஞ்சதே ஒரு பெரிய விஷயமா நடந்து வேண்டாம் தெரியல, பட் கேள்விப்பட்டிருக்கேன் பேர். ஆனால் இன்றைக்கு சந்தோஷமா இருக்கு அவர் நடந்து வேண்டியிருக்க.
ஏன் உங்களை துரைசாமி ஜிஏ இருந்தார், அவர் நடந்துட்டானே. பலர் ஐயா, பலர் எக்கச்சக்கமான கல்விமான்கள். யாழ்ப்பாணம் மணிக்கோட்டு கோபுரத்துக்கு முன்னது அவருடைய வீடு.
ஓகே. ஆ
துரைசாமிக்கு முன்னால் ஒரு நல்ல பேர் இருக்கு அவருக்கு, அவர் சொன்னது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ
அப்படி பல கல்விமான்களை, பல சேவையாளர்களை தன்னகத்தை கொண்ட ஒரு தீவு. அது நெடுந்தீவுனா தூரத்தை குறித்து தான் அது சொல்லப்படுகிறது. சப்த தீவுகளுக்கும் மிக தூரத்தை தொலைவில் இருக்கின்ற தீவு,
ஆனால் அத்துடன் அந்த தீவுகளுக்கும் பெரிய தீவு போல பெரிய
உண்மைதான், உண்மைதான். பெரிய
பெரிய தீவு.
தீபம் அது அதனாலும் ஐயா.
பெரிய தீவு நெடுந்தீவு.
கிட்டத்தட்ட எத்தனை மக்கள் குடித்தொகை
இப்போது 2000 குடும்பங்கள் இருக்கின்றன.
இருக்கின்றன
யா, நமக்கு தெரிந்த காலத்தில் ஒரு 5000 குடும்பங்கள் இருந்திருக்கும். 90களில் 5000 குடும்பம் இருந்திருக்கும். இப்போது 1900லிருந்து 2000 குடும்பங்கள் இப்போது இருக்கின்றன.
இந்த இடத்திலே? ஒரு சுகமான கதை சொல்லித்தான் ஆகணும். யாழ்ப்பாணத்து கல்லூரிகளை பார்த்தால் இங்கேருந்தெல்லாம் பணம் பெறமாங்க, அங்கே போய் பார்த்தா மொத்தமாக மாணவற்ற தொகையை கேட்டால் 200, 150, 170 அந்த அளவுக்கு நாங்கள் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லது. இந்த
மாவிலி மாவிலி.
மாவிலி
மாவிலி வசந்தம் இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக ஒரு நல்ல தலைமையின் கீழ் அருமையான செயலாளர்களாக இன்னும் பல பணிகளை செய்யக்கூடிய நல்ல உறவுகள் சேர்ந்து இதை முன்னெடுத்திருக்கிறீர்கள். இப்பொழுது எங்களுடைய ஜோம் வானொலி நேரடி ஒளிபரப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய புகைப்பட கலைஞர் இதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு நாளைக்கு ஃபேஸ்புக் எல்லாத்திலும் போடுவார். அந்த மக்களுக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு நீங்கள் தலைவர் என்ற முறையில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அந்த மக்களுக்கு நெடுந்தீவு மக்கள் மட்டுமல்ல, அதை சுற்றி மற்ற மக்கள் எல்லோரையும் வந்து எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நோக்கத்தோட, சிறந்த நோக்கத்தோடு நாங்கள் இந்த ஒரு மாவலி வசந்தத்தை செய்ய முற்பட்டிருக்கிறோம். அதுக்கு உங்களுடைய பூரண ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் ஒரு பெருந்தொகையான நிதி தேவைப்படுகின்ற ஒரு செயற்திட்டத்தை, சிறந்த தேவையான நெடுந்தீவுக்கு தேவையான ஒரு செயற்திட்டத்தை நோக்கி நாங்கள் முன்னெடுத்து இந்த விழாவை ஒழுங்கு செய்திருக்கிறோம். உங்களுடைய பூரண ஆதரவு எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து நிகழ்ச்சிகளையும் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற இருப்பதால் அங்கு வந்து உங்களுடைய பூரண ஒத்துழைப்பையும் தந்து நிகழ்ச்சிகளையும் கட்டுகளிக்குமாறு உங்களுடைய அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
செயலாளர் சொல்லுங்க.
நன்றி அண்ணா. அனைத்து உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை தலைவர் கூறியது போன்று அனைவரும் வாருங்கள், வந்து எம்மோடு எமது விழாவிலே கலந்து எமது கலை நிகழ்வுகளை கண்டு களியுங்கள். மீண்டும் ஒரு முறை நடைபெறும் இடத்தையும் கூறிவிடுகின்றோம். ஒக்டோபர் 11ஆம் தேதி 2025 4:30க்கு எமது நிகழ்வுகள் ஆரம்பமாகும். People's Theatre for Performing Arts, 22 Esna Park Drive, Markham, Ontario, L3R 1E1.
உங்களுக்கு தெரியாத இன்னும் ஒரு அறிமுகப்படுத்த ஜெயபாலன், பாவண்ணா ஐயன்னா ஜேனா ஜெயபாலன், சிறந்த கவிஞர்.
ஜெயபாலன், எஸ் எஸ், ஆமாம்,
சிறந்த கவிஞர் அவரது மண்ணின்
அவர் உங்கள் மண்ணின் மைந்தர்.
மைந்தன் வந்தன், எஸ்,
பயந்தர். கடைசியாக நடைபெற்ற மாவலி வசந்தத்திற்கு அவர் வருகை தந்திருந்தார்.
அவர் வந்து வந்திருந்தார்.
உண்மையிலே அவரின் கவிதைகள் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ஆம்.
அவரை சிறு வயதிலிருந்து, அதாவது பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிற காலத்திலிருந்து நன்கு அறிவேன். எங்களுடைய நண்பராக இருந்தவர். நிறைவாக ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போகிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சியை கொடுக்கிறீர்கள், இதுக்கு பிரவேசம் எவ்வளவு?
இதுக்கு வந்து நாங்கள் என்ட்ரன்ஸுக்கு வந்து $20 என்ட்ரன்ஸுக்கு சார்ஜ் பண்ணுற மக்கள்கிட்ட. பிள்ளைகளுக்கு 16 வயசுக்குள்ள சின்ன பிள்ளைகளுக்கு ஃப்ரீ, பட் அடல்ட்டுக்கு வந்து
நீங்கள் பெரிய பரந்த மனசு, சின்ன பிள்ளைகள் 16 வயதுக்குள்ளே அவரவர் பெரிய குழந்தை, அவர் 20 ரூபா வாங்குங்க.
அப்போ நாங்கள்
வரவேற்பும் விருந்தோம்பலும் தான் நெடுந்தீவின் சிறப்பு.
நடத்தி
அந்த வகையில் எங்களுக்கு ஒரு சிறு தொகை வேண்டும் அந்த மக்களுக்கு உதவி புரிவதற்கு, அந்த மாணவர்களுக்கு உதவி புரிவதற்காக. நாங்கள் இந்த ஒரு பெரிய ஒரு காசை சேர்க்கிற நிகழ்வாக இல்லாமல் அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் ஆரம்பித்திருக்கிறோம்.
அதற்காக $20
அருமை அருமை அருமை.
எல்லோரையும் உள்வாங்க
அப்போ அந்த விஐபி ஜிஐபி ஒன்றும் இல்லை.
விஐபி டிக்கெட்டுகள் இருக்கின்றது. $50க்கும் $100க்குமான டிக்கெட்டுகள் விரும்பினால் வாங்க.
அது அவரவர் விரும்பினால் வாங்கி கொண்டு வரலாம்.
விரும்பினால் ஆமாம்,
நல்ல நோக்கத்திற்காக திரட்டப்பட நிதி என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் வந்து உங்களிடம் விஐபி டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம்.
அவர்
சரி, இந்த டிக்கெட்டு
அதை விட அண்ணா மன்னிக்க வேண்டும், முக்கியமாக நமது அனுசரணையாளர்களுக்கு நாம் மிக மிக நன்றிகளை
கட்டாயம் சொல்லுங்க.
ஆமாம் மனுஷன்.
தெரிவிக்க வேண்டும். எமக்கான விழாவிற்கான அனுசரணை, மற்றது இணைய அனுசரணை தந்த அனைவருக்கும் எமது நன்றிகள். குடும்பம் குடும்பமாக எமக்கு பல உறவுகள் நமக்கு 1000 500 என்று தொகைகளை எமக்கு தந்திருக்கிறார்கள்.
குடும்ப Sponsor, family sponsor.
உண்மையிலேயே நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு அவர்கள் தந்திருக்கிற ஒவ்வொரு டொலருக்குமான நாம் சேவையை கட்டாயமாக அந்த மண்ணுக்கு நாங்கள் வழங்குவோம் என்று நாம் ஒன்றியத்தின் நிர்வாகம் சார்பாக உறுதியளிக்கின்றோம்.
நல்லது, அருமையான ஒரு சிறப்பான சந்திப்பு, பயனுள்ள சந்திப்பு, பழமையை மீண்டும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சந்திப்பு. ஏன்னா நீங்கள் துரைசாமியையும் மறந்துட்டீங்க. அப்படி எல்லாரையும் பேசியிருக்கிறோம். ஒரு அருமையான ஒரு இனிமையான சந்திப்பாக இருக்கிறது. உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும். இந்த விழா இன்னும் சிறப்பாக அமைய வேண்டும். உங்களுக்கு எங்களுடைய யுகம் ஊடகத்தின் வாயிலாக, யுகம் தொலைக்காட்சி, யுகம் ரேடியோ, எங்களுடைய Talk with Ravi அனைத்து ஊடகம் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், இந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, வணக்கம்.
உங்களுக்கும் யுகம் வானொலிக்கும் மற்றும் நமது கலையக தொழில்நுட்பவியலாளருக்கும் நன்றிகள்.
அவருக்கு பேர் அருமையான பேர் ஹரன்.
கரண்,
ஹரனுக்கும்
அவர் இல்லை நாளைக்கு கூட மோம் வடிவாக காட்டுப்படாது.
கரனுக்கும் மற்றது இந்த இடத்துல ரவி அண்ணா உங்கள்கிட்ட என்னென்றால், நீங்கள் அதாவது எங்களுக்கு இது கட்டாயம் நீங்கள் இதை ப்ரொமோட் பண்ணது வந்து நீங்களா முன் வந்து எங்களுக்கு அவர் கூப்பிட்டு இது வந்து செய்தது உண்மையாகவே நாங்கள் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அவர் அடிக்கடி அவரை பார்த்து சிரிக்கணும்.
இந்த இடத்துல மிகுந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளும் ஒன்றியத்தின் சார்பத்தில்.
இவ்வளோதையும் சொன்னால் இதையும் சொல்லி எங்களுடைய அறிவிப்பாளர்கள் 2 பேர் உங்களுடைய மண்ணின் மனிதர்கள். ஒன்று மாலதி விசாகன், அவர் நெடுந்தீவு, மற்றவர் மலைமகள், அவர் நெடுந்தீவு.
ஓ நெடுந்தீவோ அண்ணா, சந்தோஷம். ஓ ஓஹோ,
அந்த நீங்கள் சொன்ன முதல் பெண் சேர்மனுடைய பேத்தி பேத்தி.
மகள் பேத்தி பேத்தி, ஆமாம், பேத்தி பேத்தி,
ஆகவே எங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அப்போ எனக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது தானே.
ஆமாம் ஆமாம், சந்தோஷம்.
ஆகவே ஒரு அருமையான இனிமையான சந்திப்போடு அந்த மன நிறைவோடும் மகிழ்வோடும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி
நன்றி அண்ணா.
நன்றி,
அண்ணா, நன்றி
நன்றி,
வணக்கம்.
அண்ணா, நன்றி, வணக்கம்.
நன்றி.
Talk with Ravi. Talk with Ravi.